உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் மீது முழு நம்பிக்கை வைத்துள்ளேன். நன்றி. கந்தன் ஆசையுடன் நான் எதையும் சாதிக்க வல்லவன். நன்றி. வேலன் ஒளியில் நான் என் தனித்துவத்துடன் பிரகாசிக்கிறேன். நன்றி. ஆறுமுகன் கருணையால் நான் எப்பொழுதும் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறேன். நன்றி. முருகன் சக்தியால் என் இலக்குகளை அடையும் வலிமை எனக்கு இருக்கிறது. நன்றி. பழனி ஆண்டவன் துணையுடன் நான் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையுடன் இருக்கிறேன். நன்றி. சுப்பிரமணியன் வழிகாட்டுதலில் நான் என் பாதையில் உறுதியுடன் நடக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் ஒரு வெற்றியாளன். நன்றி. முருகனின் ஒளியை நான் என்னுள் ஒளியாக வெளிப்படுத்துகிறேன். நன்றி. சக்திவேல் முருகன் சக்தியால் நான் எப்பொழுதும் நல்வழியில் மட்டுமே நடக்கிறேன். நன்றி. ஞானவேல் முருகன் ஞானத்துடன் நான் தெளிவான சிந்தனையுடன் செயல்படுகிறேன். நன்றி. செந்திலாண்டவன் கருணையால் நான் எப்பொழுதும் முன்னேறுகிறேன். நன்றி. சரவணபவன் பலத்தால் நான் என் பலத்தை நல்வழிகளுக்கு மட்டுமே பயன்படுத்துகிறேன். நன்றி. முருகப்பெருமானின் அருளால் என் உடல் ஆரோக்கியமாகவும் ஆற்றலுடனும் இருக்கிறது. நன்றி. வேலன் அருளால் நான் தினமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் என் மனம் அமைதியாகவும் தெளிவுடனும் உள்ளது. நன்றி. முருகன் அருளால் என் உடல் முழுமையான நல்வாழ்வை அனுபவிக்கிறது. நன்றி. சரவணபவன் வழிகாட்டுதலில் நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்கிறேன். நன்றி. ஆறுமுகன் அருளால் என் சுவாசம் அமைதியையும் ஆற்றலையும் தருகிறது. நன்றி. பழனி ஆண்டவன் கருணையால் நான் நல்லுறக்கத்தை பெறுகிறேன். நன்றி. சுப்பிரமணியன் அருளால் என் ஆற்றல் நிலை அதிகமாக உள்ளது. நன்றி. முருகன் பாதுகாப்பில் நான் ஆரோக்கியமாக இருந்து பாதுகாக்கப்படுகிறேன். நன்றி. வெற்றிவேலன் சக்தியால் நான் புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் உணர்கிறேன். நன்றி. சுவாமிநாதன் அருளால் என் உணர்வுகள் சமநிலையில் உள்ளன. நன்றி.
கந்தவேலன் அருளால் நான் ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நன்றி. கார்த்திகேயன் அருளால் என் உடலில் உயிர் சக்தி பெருகுகிறது. நன்றி. செந்தூர் முருகன் அருளால் நான் முழுமையான உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்கிறேன். நன்றி. வேல்முருகன் அருளால் என் உடல் எப்பொழுதும் நலமாக உள்ளது. நன்றி. முருகன் ஆசையுடன் என் வாழ்க்கையில் செல்வம் பெருகுகிறது. நன்றி. வேலன் கருணையால் நான் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன். நன்றி. கந்தன் அருளால் எனக்கு புதிய வாய்ப்புகள் வருகின்றன. நன்றி. சரவணபவன் ஆசையுடன் நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். நன்றி. வெற்றிவேலன் அருளால் என் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. நன்றி. ஆறுமுகன் கருணையால் நான் எதிர்பாராத வழிகளில் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். நன்றி. பழனி ஆண்டவன் அருளால் செல்வ செழிப்பு எனக்கு இயல்பாக கிடைக்கிறது. நன்றி. சுப்பிரமணியன் அருளால் நான் எல்லாவற்றிலும் செழிப்பை காண்கிறேன். நன்றி. முருகன் ஆசையுடன் என் வருமானம் பெருகுகிறது. நன்றி. கார்த்திகேயன் அருளால் நான் நிதி ரீதியாக பாதுகாப்பாக இருக்கிறேன். நன்றி. முருகன் வழிகாட்டுதலில் நான் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கிறேன். நன்றி. ஞானவேலன் அருளால் எனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் உள்ளன. நன்றி. செந்தில்குமரன் ஆசையுடன் நான் செல்வம் மற்றும் வளத்தை ஈர்க்கிறேன். நன்றி. கந்தவேலன் அருளால் என் நிதிநிலை சிறப்பாக உள்ளது. நன்றி. வேலாயுதன் அருளால் நான் செல்வத்தை அனுபவித்து மகிழ்கிறேன். நன்றி. முருகன் கருணையால் நான் அன்பை வெளிப்படுத்தி அன்பை பெறுகிறேன். நன்றி. வேலன் அருளால் என் உறவுகள் வலுவாகவும்